வலி என்றால் என்னவென்றே உணராத ஒருவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இதோ ஸ்காட்லாந்தில் அப்படி ஒரு பெண்மணி வாழ்ந்து வருகிறார். யார் அவர், அவரது உடலில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்ன? இதோ இந்த காட்சி தொகுப்பை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.
உடலில் முள் குத்தினாலோ தீக்காயம் பட்டாலோ எப்படி வலியால் துடிப்போம் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருப்போம். ஆனால் கையில் தீப்பிடித்து எரிந்த போதும் கூட எந்த வலியும் இன்றி தீயின் வாசத்தை கொண்டு மட்டுமே தீப்பிடித்து எரிந்ததை கண்டுபிடிக்க முடிந்தது என ஒருவர் கூறினால் அது அதிசய பிறவியாகத்தானே இருக்க முடியும். ஆம், ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர் ஜோ கேமரூன். எழுபத்தி ஓரு வயதை எட்டியுள்ள இவர் இன்று வரை வலியை உணர்ந்ததில்லை என்பதுதான் தற்போது மருத்துவ உலகில் பேசு பொருளாக மாறியுள்ளது. ஒருமுறை சுற்றுலா சென்றிருந்த போது கால் தவறி கீழே விழுந்த ஜோ கேமரூனில் முகத்தில் மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுள்ளது. அவரது பல் பெயர்ந்துள்ளது. ஆனாலும் தான் வலியை உணரவில்லை என்கிறார் ஜோ கேமரூன். அதேபோன்று ஒருமுறை அவருக்கு அறுவை சிகிச்சை செய்த போதும் வலி நிவாரணி எதையும் அளிக்கவில்லை என்கிறார் அவரது மருத்துவர் தேவ்ஜித் ஸ்ரீவத்சவா. அதேபோன்று மிளகாயை உண்டால் கூட ஜோ கேமரூனுக்கு காரம் தெரியாது என்றும் தெரிவிக்கிறார் மருத்துவர். உண்மையில் இது எப்படி சாத்தியம் என குழப்பமடைந்துள்ள மருத்துவ அறிவியலாளர்கள் ஜோ கேமரூனை கொண்டு புதிய வலி நிவாரணிகளை கண்டுபிடிக்க முடியுமா என ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இன்றைய தினத்தில் அறுவை சிகிச்சைகள் அதிகரித்து வரும் நிலையில் வலி நிவாரணிகளின் தேவையும் அதிகரித்து வருகிறது. இதற்கான மாற்றாக ஜோ கேமரூனை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் பலனளிக்கும் என நம்புகிறது மருத்துவ உலகம். செய்திப் பிரிவு, News 7 Tamil.